எல்லாருக்கும் very very happy new year. So எல்லாருமே ரொம்ப ஒரு ஹாப்பியா நியூ இயரை நீங்க செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க, கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருப்பீங்க. அதோட இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த செட்டிநாடு காட்டன் saree collections தாங்க இன்னைக்குமே பார்க்க போறோம். உங்களுக்காக பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸோட பல்கா கொண்டு வந்திருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்த்தே இருக்க முடியாத அளவுக்கு சூப்பரான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். அதுவும் இல்லாம நீங்க நிறைய டைம் கேட்டுட்டே இருந்த கலர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க கேட்டுட்டே இருந்த ரிப்பீட்டடான கலர்ஸ். ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டரோட கொண்டு வந்திருக்கோம். கங்கா ஜமுனா இந்த மாதிரி நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே அட்டகாசமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. New year அதுமா ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், நீங்க எல்லாருமே கேட்டுட்டே இருந்த கலெக்ஷன்ஸ், மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான செட்டிநாடு காட்டன் saree collections தான் நம்ம இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி பிளஸ் கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நியூ இயர் அதுவுமா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான செட்டிநாடு காட்டன் saree collections தாங்க பார்க்க போறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல ஆல்ரெடி போட்டிருக்கோம். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, திரும்பவும் பாத்தீங்கன்னா கேட்டுட்டே இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நியூ இயருக்கு நிறைய நியூ ஸ்பெஷல் கலர்ஸ், நிறைய டார்க் கலர்ஸ், லைட் கலர் சார்ட்டோட நிறைய நியூ கலர்ஸ் தாங்க. நைன்டி நைன் பர்சன்ட் வந்து நியூ கலர் சார்ட்டோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டன்ல வரும். ஹண்ட்ரட் கவுண்ட் saree சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு ஒரு கொடி டிசைன்ல நல்ல திக்கு பார்டர்ல வரும். ஸோ இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா மயில் கலர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த கலர் பாருங்க, நியூவா வந்திருக்கு. டார்க் மெரூன் வித் ஒரு ராமா ப்ளூ கலர். ஸோ எல்லாமே உங்களுக்கு நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த சாரியோட ரேட்டு ஃபைவ் டபுள் நைன். உங்களுக்கு டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாங்க. So five double nine two saree எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரியாக எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும், ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளூ கலரில் டபுள் டோனில் இருக்குது. சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோனில் கொண்டு வந்திருக்கும். ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். ஸோ கிடைக்காதுங்க. லாஸ்ட் டைம் போட்டு நிறைய பேருக்கு நம்ம வந்து சோல்ட் அவுட் சொல்லியிருந்தோம். எல்லாருமே இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல்காக கொண்டு வந்திருக்கோம். எல்லா சாரிலுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. ஸோ ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நேவி ப்ளூ வித் உங்களுக்கு ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்கும். இது சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும் வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு green with pink colour shade மாதிரி இருக்கும். உங்களுக்கு பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். எல்லா சாரிக்குமே இதே மாதிரி லைன்ஸ் வச்சு தான் வந்திருக்கோங்க.
மெஹந்தி கிரீன்ல உங்களுக்கு ஒரு வைன் கலர் காம்பினேஷன். ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷனுங்க. Most demanding collections. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பட்டு சாரீ மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. குவாலிட்டி ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்கும். வேணுன்றவங்க நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது கங்கா ஜமுனா பார்டர். மேலே பார்த்தீங்கன்னா பிங்க்கு, கீழே பிளாக் கலரில் இருக்குது. ஸோ நீங்கள் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நீங்கள் வந்து எது வேணாலும் வியர் பண்ணிக்கலாம். டபுள் பார்டர், நிறைய பேர் டபுள் பார்டரில் கேட்டு கேட்குறீங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் பார்டரில் வரும். ரெட்டப்பட்டா பார்டரில் ஒரு மேங்கோ டிசைன் வச்சு வந்திருக்குங்க. நிறைய சாரியில் பார்த்தீங்கன்னா உருவம் இல்லாமல் கொண்டு வந்திருக்கோம். உருவம் வேணான்றவங்க கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறீங்க பண்ணிவிடுங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். குவாலிட்டி ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதோட குவாலிட்டி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயிலும் உங்களுக்கு எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள். க்ரீனு, டார்க் பாட்டில் க்ரீனில் உங்களுக்கு ஒரு லைட் க்ரீன் காம்பினேஷன், டபுள் ஷேடில் இருக்குங்க உங்களுக்கு சாரீ. ரொம்ப ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன். இந்த ரேட்டுக்கு எங்கே போனாலும் உங்களுக்கு கிடைக்காது. சிங்கிள் சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். இதுவுமே வந்து கங்கா ஜமுனால உங்களுக்கு ஒரு செயின் டிசைனில் உங்களுக்கு பார்டர் வரும். நல்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸில் இது லாஸ்ட் டைம் கொண்டு வந்திருந்தோம். இந்த மாதிரி ஒரு டிசைன், சின்ன பார்டர் உங்களுக்கு செயின் டிசைன்ஸ் மாதிரி வரும். பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வந்து கங்கா ஜமுனா பார்டரில் டவர் டிசைனுமே வச்சு வந்திருக்கும் பார்டர். ஸோ எல்லாமே யூனிக்காக இருக்குங்க. ஒவ்வொன்றுமே சொல்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எல்லாமே நியூ கலர்ஸ் மட்டுமே வந்திருக்குங்க. நைன்டி நைன் பார்த்தீங்கன்னா ninety nine point nine percent வந்து உங்களுக்கு வந்து நியூ கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். இது வந்து purple colour combinations, green with ஒரு பர்பிள் கலர். இது எல்லாமே இப்போ நியூவாக கொண்டு வந்திருக்கிற கலர் காம்பினேஷன்ஸ். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நீங்க வியர் பண்ணீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும். சேம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சில்க் சாரி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு சாரி. ஸோ இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்லாம் நானே இப்போ தான் நியூவாக பார்த்துட்டு இருக்கேன். நிறைய நியூ கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். அட்டகாசமாக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு கலெக்ஷன்ஸ். சில கலெக்ஷன்ஸ் எல்லாம் சிங்கிள் சாரீ மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சாரீ தான் பார்த்தீங்கன்னா நான் வியர் பண்ணியிருக்கிற அதே சேம் கலர். ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு பட்டு சாரீ மாதிரியே இருக்குங்க. நல்லா வியர் பண்ண கம்ஃபர்டபுளாக இருக்கும். லைட் வெயிட்டாக இருக்கு. ப்ளீட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா நிற்கிது.
ஸோ நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா நியூ இயர், கிறிஸ்மஸ்க்கு எல்லாத்துக்குமே நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. யாரெல்லாம் நம்ம சாய் டெக்ஸில் வாங்கின கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு வியர் பண்ணிக்கிற வியர் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்களால் முடிஞ்சால் பிக்சரும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லி வாங்கியிருந்தீங்க நியூ இயர்க்காக எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ஒரு குட்டி பார்டர், இந்த செயின் பார்டர் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி டிசைன்ஸ் இது நியூவாக வந்திருக்குங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிருக்கு. அதுலேயுமே உங்களுக்கு கங்கா ஜமுனா பார்டர் வச்சு வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவர் டிசைன் வச்சு வந்திருக்கு பாருங்க. ரொம்ப யூனிக்கான collections, most demanding collections. So இதில் வந்து உங்களுக்கு ராமா ப்ளூ கலரில் சக்கரம் பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கு சர்க்கிள் டிசைனில் கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸில் ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate five double nine. Single சாரியாக எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஒயிட்டில் உங்களுக்கு கங்கா ஜமுனாங்க. ஸோ ஒயிட்டில் வந்து கங்கா ஜமுனா பார்டர் வச்சு ஃபஸ்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். மேலே பிங்க், கீழே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர். வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு குட்டி குட்டி டவர் டிசைன் வச்சு அழகாக வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பட்டு சாரியெல்லாம் எதுக்குங்க இந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் அதுக்கு வாங்குற அந்த டென் தௌசண்ட்க்கு இதில் வந்து நீங்கள் சிக்ஸ் செவன் சாரிக்கு மேலே நீங்கள் எடுத்துக்கலாம். ஃபைவ் டபுள் நைன் தான். சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு சாரீ வாங்குறதுக்கு நீங்கள் எத்தனை சாரீ வாங்கிடலாம் பாருங்கள். அழகழகாக நீங்கள் கலர் கலராக நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து உங்களுக்கு காயின் டிசைனில் வரும், ரெட்டப்பட்டா பார்டரில். ரொம்ப யூனிக்காக இருக்குது. இதுக்கெல்லாம் இந்த கான்ட்ராஸ்ட் கலரில் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் இருந்ததுனால வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். மெட்டீரியலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் கொண்டு வந்திருக்கோம். நல்ல ஒரு ப்ரீமியம் கலெக்ஷன். இது வந்து உங்களுக்கு ஒரு mustard yellow colour, golden colour மாதிரி இருக்கு, ஹனி கலர் மாதிரி. அதில் வந்து பிளாக் கலர் காம்பினேஷனுங்க. பிளாக் வேணுன்றவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க, வெயிட் பண்ணாதீங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
இது வந்து அன்னப்பட்சி போட்டு வச்சு வந்திருக்கு உங்களுக்கு பார்டர்ல. எல்லாமே யூனிக்கான கலர்ஸ் டிசைன்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸில் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ் வேணுன்றங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பொங்கலுக்கெல்லாம் வியர் பண்ண ஒரு சூப்பரான பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. பொங்கலுக்கு ஃபோர் டேஸுமே ஃபோர் சாரீ வியர் பண்ணிக்கலாம் இதில் எடுத்தீங்கன்னா. ஸோ அந்த அளவுக்கு சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். க்ரீன் வித் ஒரு மைல் ப்ளூ கலர். இதோட பார்டர் டிசைன் பாருங்க, ரொம்ப யூனிக்காக கொண்டு வந்திருக்கோம். ஒரு ஃப்ளவர் டிசைன் மாதிரி இருக்கும் அழகா. பேரட் கிரீன் ரெட்டப்பட்டா பார்டர்ல வந்திருக்கு. இது வேணுன்றங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஒரு ப்ரீமியமான கலெக்ஷனுங்க. ஸோ இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ரெட்டப்பட்டா பார்டர் இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாவாடை தாவணி, ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சுடிதார் செட்லாம் கூட நிறைய பேர் ஸ்டிச் பண்ணுறாங்க. அதுக்குமே ரொம்ப அழகாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மைல் கிரீனில் ரொம்ப அழகான டிசைனுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பார்டர் வரும் கீழே. ஒரு டார்க் மெரூன் சரியான கலருங்க. அதில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ராமா ப்ளூ கலர்ல வந்திருக்கு. அழகான கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் தான் வந்திருக்குங்க. அதுலேயுமே டவர் டவர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜரிலேயே கோல்டன் ஜரி பார்டர். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல ப்ளவுஸ் வச்சு நீங்கள் வியர் பண்ணலாம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் டபுள் நைன். நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது பாருங்க, டார்க் பிங்க் கலர். இது உங்களுக்கு பார்டர் பட்டு சாரி மாதிரியே இருக்கும். பொங்கலுக்கு ஃபோர் ஃபைவ் டேஸும் இந்த சாரீ ஒவ்வொன்றா நீங்கள் வியர் பண்ணிக்கலாங்க. ஃபோர் சாரீ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். பொங்கல் செலிப்ரேஷனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒயிட் கலரில் உங்களுக்கு எலிஃபென்ட் டிசைன்ஸ் வச்சு வந்திருக்கு. ஸோ இது உள்ளுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன கோல்டன் ஜரி லைன்ஸில் பார்டர் வச்சு வந்திருக்கு பாருங்க. எல்லா கலருமே ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோம்.
எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப அழகாக இருக்குது. So most demanding collections. Video பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் எடுத்துக்கலாம். தமிழ்நாடுக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் வருங்க. அதர் ஸ்டேட் வந்து எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும் வரும். நம்ம சாய்டெக்ஸில் பார்த்தீங்கன்னா சேம் டே டெஸ்பேச் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வித்தின் டூ டேஸ்க்குள்ளே ரீச் ஆகிடும். இந்த கலர் காம்பினேஷன்லாம் இப்போ ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. கீழே வந்து மேங்கோ பேட்டர்ன் வச்சு வந்திருக்குங்க கோல்டன் ஜரி பார்டரில். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே நியூ கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக்கு பார்டருங்க. வியர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ இந்த அப்பர் பெட் டிசைன் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் டிமாண்டிங் டிசைனுங்க. அதுலேயே வந்து நம்ம இப்போ வந்து பார்க்குறது வந்து ரெண்டு மூணு கலர்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதில் எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்குது செட்டிநாடு காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டபுள் நைன். டூ சாரியாக நீங்கள் எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.